ரணிலின் குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும், துமிந்த நாகமுவ. தமிழர் பகுதியில் முப்பத்தி ஒரு வயது இளம் குடும்ப பெண்ணை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகம். வட்டுவாகல் பாலத்தடியில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். வவனியாவில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்பு. பாடசாலை மாணவிகள் துஷ்பிரயோகம், கணித பாட ஆசிரியர் அதிரடி கைது. யாழ் பாடசாலை மாணவன் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எட்டு வருடங்களுக்கு மேலாக நீதி கோரி போராட்டம் நடாத்தி வரும் நிலையில் இன்று கோட்டபாய கடற்படை முகாமிற்கு முன்பாக இந்த கவனயீர்ப்பு போராட்டத்தை நடாத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது வட்டுவாகல் பாலமூடாக பேரணியாக ஆரம்பிக்கப்பட்டு வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கையளிக்கப்பட்ட இடத்திற்கு முன்பாக வரை சென்று போராட்டம் நிறைவடைந்திருந்தது. போராட்டத்தின் போது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு என்ன, பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும், தமிழரை கடத்தாதே, இனவழிப்பு செய்யாதே, உங்கள் சிறைக்கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்விக்கூடமா, எமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா, உலகமெல்லாம் பெண்கள் உரிமை பேசும் இந்நாளிலும் தெருவில் கிடந்து அளவைக்கிறது அரசு போன்ற பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். இதேவேளை போராட்டத்தின் போது வட்டுவாகல் விகாரைக்கு செல்லும் வழியில் அதிகளவான போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வவனியாவில் முப்பத்தி ஒரு வயதுடைய குடும்ப பெண் ஒருவரை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக முப்பத்தி ஏழு வயது குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் இன்று தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவனியா பமைமடு கிராம அலுவலர் பிரிவில் வசிக்கும் முப்பத்தி ஒரு வயது குடும்ப பெண் ஒருவரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் அயலில் வசிக்கும் குடும்பஸ்தரான முப்பத்தி ஏழு வயது நபர் ஒருவர் தனது வீட்டிற்கு அழைத்து குறித்த பெண்ணை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இதனை அவர் வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளார். குறித்த வீடியோவை வெளியிடுவேன் என மிரட்டி குறித்த பெண்ணை மீண்டும் பல தடவை அழைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இதனால் கர்ப்பமான குறித்த பெண் குழந்தையொன்றையும் பிரசவித்துள்ளார். இதனையடுத்து பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி குறித்த பெண் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டை அடுத்து சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் பூவரசங்குளம் போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தபோதும் குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட குடும்பஸ்தர் தலைமறைவாகியிருந்தார். இந்த நிலையில் வவனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவிற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து முள்ளியவளை பகுதியில் உள்ள காட்டில் மறைத்திருந்த நிலையில் முப்பத்தி ஏழு வயதுடைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். வவனியா பண்டாரிக்குளம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வவனியா போலீசார் நேற்று தெரிவித்துள்ளனர். வவனியா பண்டாரிக்குளம் மூன்றாம் ஒழுங்கையில் உள்ள வீடு ஒன்றிலிருந்தே குறித்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டில் உள்ள அவரது மனைவி ஆசிரியராக பணிபுரிவதால் பாடசாலைக்கு சென்ற நிலையில் குறித்த நபர் மட்டும் வீட்டில் நின்றுள்ளார். பாடசாலை முடிந்து மனைவி வந்த பிறகு ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் வீட்டில் உள்ள கணவரை அழைத்த போதும் நீண்ட நேரமாக வீட்டு வாயில் திறக்கப்படவில்லை. இதனையடுத்து அயலவர்களின் உதவியுடன் மதிலால் ஏறிச் சென்று கதவை திறந்து பார்த்தபோது கணவன் அறையொன்றில் இறந்த நிலையில் காணப்பட்டதுடன் தலையில் காயமும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் உறவினர்கள் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தைந்து மணியளவில் பண்டாரிக்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கிய போதும் அவர்கள் மரணத்தை தாம் பார்ப்பதில்லை, வவனியா போலீசில் தெரிவிக்குமாறு தெரிவித்துள்ளனர். அதன்பின் பிற்பகல் இரண்டு மணியளவில் வவனியா போலீசாருக்கு நேரில் சென்று தகவல் வழங்கப்பட்டது. நீண்ட நேரமாக சம்பவ இடத்தில் கிராம அலுவலர் உள்ளிட்ட பொதுமக்கள் திரண்டிருந்த போதிலும் போலீசார் வரவில்லை. அதன்பின் பிற்பகல் நான்கு மணியளவில் வவனியா பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்தில் இயங்கும் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று பூஜ்ஜியம் ஏழுக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன்பின் நான்கு முப்பது மணியளவில் வவனியா போலீசார் வருகை தந்ததுடன் பண்டாரிக்குளம் போலீசார் மாலை ஐந்து மணிக்கு வருகை தந்து விசாரணைகளை நடாத்தியுள்ளனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி சுரேந்திரசேகரன் சம்பவ இடத்திற்கு சடலத்தை பார்வையிட்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டிருந்தார். பிற்பகல் ஒன்று ஐம்பது மணியளவில் இறந்த நிலையில் சடலம் காணப்பட்ட போதும் போலீசார் தாமதமாக வந்தமையால் மாலை ஐந்து மணிக்கே சடலம் அங்கிருந்து வவனியா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வீட்டில் உள்ள கட்டிலின் மேல் ஏறி அறையொன்றின் சுவருக்கு வர்ணம் பூசிய போது கட்டிலிருந்து தவறி விழுந்து இறந்திருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் நில அளவை திணைக்களத்தில் பணிபுரிந்து கடந்த மாதம் ஓய்வு பெற்ற மகேந்திர ராஜா என்ற இரு பிள்ளைகளின் தந்தையே மரணமடைந்தவராவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் வடமராட்சி கரவெட்டி பகுதியில் மாணவன் ஒருவர் வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கரவெட்டி மத்தனி பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பின் புறநகர் பகுதியான குகவல பகுதியில் வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுமணராம வீதியில் நேற்றைய தினம் மகனின் காரில் சிக்குண்டு உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்த பெண் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றும் ஐம்பத்தொன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நிறுத்தப்பட்டிருந்த கார் திடீரென பின்னோக்கி நகர்ந்தமையினால் விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகாயமடைந்த தாய் உடனடியாக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்து அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ இதனை குறிப்பிட்டுள்ளார். அல் ஜசீராவிற்கு கருத்துரைத்த முன்னாள் ஜனாதிபதி பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டதா என கேள்வி எழுப்பியதனூடாக அந்த அறிக்கை அரசு கட்டமைப்புக்குள் கொண்டுவரப்படாத ஒன்று என குறிப்பிடுவதாக துமிந்த நாகமுவ கூறியுள்ளார். ஜனாதிபதியினால் குறித்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டதாகவும் அவ்வாறானால் அப்போதைய ஜனாதிபதி எதற்காக அதன் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை எனவும் முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் பயணத்தை பாதுகாப்பதற்காகவே அவர் அவ்வாறு செய்தார் எனவும் முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ குற்றம் சாட்டியுள்ளார். எட்டு பாடசாலை மாணவிகளை பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் கணித ஆசிரியர் ஒருவர் அரலங்கவில் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பொலனறுவை அரலங்கவில பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அரலங்கவில போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான கணித ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரலங்கவில கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் எட்டு மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதே பாடசாலையில் கடமையாற்றும் கணித ஆசிரியர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை பொலனறுவை நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.